இன்று விடியற்காலை சுமார் நாலே முக்கால் ஒரு ஆறு மாதத்திற்கு முன்பு ஒரு வாங்கிய புத்தகம் முப்பது ரூபாய், முன்னூறு ரூபாய். அது டா டாக்டர் பாபாசாகேப் அம்பேத்கர் எழுதிய புத்தகம். அந்த புத்தகத்தில் அதை பற்றி அவரை பற்றி எனக்கு நன்கு தெரியும். அவர் ஒரு பட்ட மேதை, பட்டம் சட்ட மேதை, இங்கிலாந்தில் சென்று படித்தவர், மகாராஷ்டிரத்தில் பிறந்தவர். அப்பொழுது அவருடைய குடும்பம் ஒரு தாழ்த்தப்பட்ட குடும்பம். அவரை அவமதித்தார்கள், அவமானப்படுத்தினார்கள். அதனால்தான் அவர்கள் அந்த இந்து மதமே எனக்கு வேண்டாம் என்று பௌத்த மதத்திற்கு மாறினார். அப்படி அவர் மாறியதற்கு பிறகு எழுதப்பட்ட புத்தகம்தான் அது. அதில் அவர் குறிப்பிடுகிறது, இந்த ஆரியர்களுடைய திருட்டு, பலர் எழுதியிருக்கிறார்கள் அதை பற்றி, ஆரிய திருத்து என்று. இந்த ஆரியர்கள் இந்தியாவிற்குள் வந்த காலத்தில் எந்த விதமான விதிமுறைகளும் அவர்களிடத்தில் இல்லை, ஒழுக்கம் என்பதே கிடையாது. அதையெல்லாம் நமது மகாபாரதத்திலும் ராமாயணத்திலும் நமக்கு தெரியும். பாஞ்சாலி எப்படி ஐந்து பேருடன் உறவு கொண்டாலோ அதுபோல ஆரியர்கள் கூடயே ஆண்களுக்குள்ள ஆண்களும் திருமணம் செய்து கொள்வது, ஒரு பெண்ணை பல பெண்ணை ஒருவர் கல்யாணம் கொள்வது, அல்லது ஒரு பெண்ணை பல பேர் திருமணம் செய்து கொள்வது, இப்படியெல்லாம் நிகழ்ந்ததாக அவர் குறிப்பிடுகிறார். முழுமையாக நான் படிக்கவில்லை, ஆனால் ஓரளவுக்கு அங்கங்கே தொட்டு பார்த்தேன், அதை முழுமையாக படிப்பேன். இப்படித்தான் அண்ணன் தம்பி அவர்களுக்குள்ளே உறவு, அக்கா அண்ணன் அவர்களுக்குள்ளே உறவு, பாலியல் உறவு, இது போலெல்லாம் நடந்ததாக அவர் குறிப்பிடுகிறார். ஆதாரம் இல்லாமல் அவர் எழுத மாட்டார். இதையெல்லாம் பார்த்துத்தான் இந்த இந்து மதத்தில் இத்தனை கேவலமான விஷயங்கள் இருந்த இருப்பதை தெரிந்து இந்த மதமே எனக்கு வேண்டாம் என்று அவர் பௌத்தத்திற்கு மாறினார். இதுபோல பல விஷயங்களை நான் பல வருடங்களுக்கு முன்பே அதை நான் கேட்டிருந்தேன், படித்திருந்தேன்.
ஆதிகால மனிதர்களுக்கிடையே உறவு முறைகளே கிடையாது. இப்பொழுதுதான் நாம் அண்ணன், தம்பி, தங்கை, அக்கா, அத்தை, பாட்டி, மாமன், மகள், அத்தை இப்படித்தான் நமக்கு தெரியும். ஆனால் எந்த விதமான உறவு முறைகளும் இல்லாத நேரத்தில் அவர்கள் இப்படித்தான், இந்த ஆரியர்கள் எப்படி நாம் சொல்லுகிறோமோ அதை போலத்தான் ஆதிகால மனிதர்களும் நடந்தார்கள். அவர்களுக்கு அந்த உறவு முறை தெரியாது. ஒரு பெண் தேவைப்பட்டால் அது மகளாக இருந்தாலும் தாயாக இருந்தாலும் அவர்கள் செய்து கொண்டார்கள், செய்தார்கள். அதைத்தான் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள் இந்த புத்தகத்தில் விளக்குகிறார். சுருக்கமாகத்தான் சொல்கிறேன். உறவு முறைகள் என்பது இப்பொழுது இருந்த காலம் வேற, இப்பொழுதும் அங்கு அங்கே நடக்கிறது. ஆனால் ஆதி காலத்தில் ஆரியர்கள் வந்த காலத்தில், இந்தியாவில் வந்த காலத்தில் இப்படித்தான் அவர்கள் நடந்துள்ளார்கள் என்பது வெளிச்சம் போட்டு அவர் காட்டுகிறார். அதனால் அந்த புத்தகத்தினுடைய தலைப்பையும் நான் உங்களுக்கு அனுப்பி தெரிவிக்கிறேன். அதையும் நீங்கள் தெரிந்து கொண்டால் தெரிந்து கொள்ளலாம். எப்படியெல்லாம் மக்களை ஏமாற்றினார்கள், நம்ப வைத்தார்கள் என்பதுதான் அது முக்கிய கருத்தாக இருக்கிறது. எனவே நண்பர்களே, முடிந்தால் உங்களால் அந்த புத்தகத்தை நீங்கள் வாங்கி பார்க்கலாம் என்று சொல்லி இந்த காலை பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.